அன்பு மாணவ செல்வங்களுக்கு வணக்கம். அணைவு வேதியியல்ல NiCO4, அதாவது டெட்ராகார்பனைல் நிக்கல் அப்படிங்கிற அணைவு சேர்மம் இருக்குது. இந்த அணைவு சேர்மத்தோட இனக்கலப்பு, வடிவம், அதில் எத்தனை தனித்த எலக்ட்ரான்கள் இருக்குது, காந்த பண்பு இருக்கா இல்லையா, இது எல்லாத்தையும் இணைத்திற பிணைப்பு கொள்கையை பயன்படுத்தி கண்டுபிடிக்க போகிறோம். இணைத்திற பிணைப்பு கொள்கையை ஷார்ட்டாக இங்கிலீஷில் VBTன்னு சொல்லுவோம். அதாவது வேலன்ஸ் பாண்ட் தியரி. VBTன்னு சொல்கிறப்ப அது இணைதிற பிணைப்பு கொள்கையை தான் குறிக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரியணும். ரைட். ஒரு அணைவு சேர்மத்துக்கு இந்த இணைத்திற பிணைப்பு கொள்கையை நம்ம அப்ளை பண்ணுறப்ப ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு 9 ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். ஒரே ஆர்டரில் ஃபாலோ பண்ணணும், அந்த ஆர்டரை மாற்றக்கூடாது. ஸோ முதல்ல நீங்கள் இணைத்திற பிணைப்பு கொள்கையை பயன்படுத்தி இப்போ நான் சொன்ன இனக்கலப்பு, வடிவம், தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, காந்த பண்பு இதெல்லாம் கண்டுபிடிக்கணும்னா இந்த 9 ஸ்டெப்ஸை அதே ஆர்டரில் அது என்ன அப்படிங்கிறத தரவு பண்ணிடுங்க. முதல் ஸ்டெப் என்னன்னா, இந்த அணைவு சேர்மத்தில் மைய உலோக அணு யார், அவர் அணுவாக இருக்கலாம் அல்லது அயனியாக இருக்கலாம், அவர் யார் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சி அவரோட ஆக்சிஜனேற்ற எண்ணோட சேர்த்து போடணும். அது மட்டும் இல்லாமல் அவரோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பையும் எழுதணும். இப்போ இங்கே அணைவு சேர்மம் NiCO4 பார்த்த உடனே தெரியுது இதுதான் மைய உலோக அணு NI. இப்போ இவருக்கு இங்கே என்ன சார்ஜ் வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும். அப்போ ஆக்சிஜனேற்ற நிலையை கண்டுபிடிக்கணும். இதுக்கு தெரியாது, எக்ஸ்ன்னு வச்சுப்போம். ப்ளஸ் 4 கார்பனைல் ஈனிகள் இருக்குது, கரெக்டாக? இந்த கார்பனைல் ஈனி பார்த்தீங்கன்னா நடுநிலை தன்மையுடையது, அதனால 4 × 0 0. இப்போ இவங்களோட ஆக்சிஜனேற்ற எண்ணெல்லாம் நீங்கள் ஆட் பண்ணிங்கன்னா இங்கே என்ன ஆக்சிஜனேற்ற, இங்கே என்ன சார்ஜ் இருக்கோ அதுக்கு நம்ம ஈக்குவல் பண்ணணும். So this is equal to, இங்கே எதுவுமே கொடுக்கலல்ல, அப்போ 0. இப்போ x is equal to 0. அப்போ நிக்கல் இங்கே NI 0வாக இருக்குது, அதாவது NIயாக இருக்குது. சரியா? இப்போ அதோட வெளிக்கூட்டு எலக்ட்ரான் அமைப்பு இது நமக்கு முன்னாடியே தெரிஞ்சிருக்கணும். இது எத்தனையாவது தனிமம்னு தெரிஞ்சால் அதை வச்சு ஈஸியாக எழுதிடலாம். இதுக்கும் நான் ட்ரிக்கு சொல்லியிருக்கேன், சட்டி விக்ரமன் இரும்பு கோணியில் குஷன் செஞ்சான்னு. நீங்கள் அப்படி பார்த்தீங்கன்னா இது 8வது தனிமமாக இருக்கும் இந்த 3D வரிசையில். அப்போது 3Dயில் 8.
4s2. So இதுதான் இதோட எலக்ட்ரான் அமைப்பு. ரெண்டாவது ஸ்டெப் பாருங்க, இங்கே இருக்கிற உலோக அணு அல்லது அயனியோட வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள். ஆர்பிட்டால் அப்படிங்கிறப்ப இந்த 3d 4s குறிக்குது. எலக்ட்ரான் அப்படிங்கிறப்ப அந்த மேலே இருக்கிற 8, இங்கே 2 எலக்ட்ரானை குறிக்குது. இப்போ இதை ஆர்பிட்டால் வரைபடம் வரைஞ்சி அதில் அந்த எலக்ட்ரானை குறிக்கணும், அதுதான் அர்த்தம். இப்போ 3d orbital அப்படிங்கிறப்ப நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, எப்போவுமே 5 ஆர்பிட்டால்கள். எஸ் ஆர்பிட்டால் அப்படிங்கிறப்ப 1 தான், ரைட்டா? அப்போ நான் முதல்ல 3d ஆர்பிட்டாலை வரைகிறேன். 5 ஆர்பிட்டால் சொன்னேன். ஸோ 5 கட்டம் போடணும். 1 2 3 4 5. அடுத்தது எஸ்ஸு, ஒரே ஒரு கட்டம்தான். அதுக்கு அடுத்ததும் போட்டுடுங்க, ஏன்னா இனக்கலப்பு வர்றப்ப அதுக்கு அடுத்த ஆர்பிட்டால் இன்வால்வ் ஆகும். அப்போ 3 ஆர்பிட்டால், 4p, B ஆர்பிட்டால்னா 3 ஆர்பிட்டால். ஓகேவா? இப்போ இதை நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். இது என்ன ஆர்பிட்டால்? 3d orbital. இது என்ன ஆர்பிட்டால்? 4s orbital. இது என்ன ஆர்பிட்டால்? 4p orbital. இப்போ இங்கே மேலே இருக்கிற நம்பர்லாம் எலக்ட்ரான்னு சொன்னேன் இல்லையா, அந்த நம்பர்ஸை இங்கே ஃபில் பண்ணுங்கள். 8 எலக்ட்ரான் இருக்குது. ஒன்று ஒன்றா ஃபில் பண்ணிவிட்டு அப்புறம் தான் மிச்சம் இருக்கிற எலக்ட்ரானை பேர் பண்ணணும். ஸோ 1 2 3 4 5 8 இருக்குது. 6 7 8, 3d 8. அடுத்தது இதில் பார்த்தீங்கன்னா 2 எலக்ட்ரான், ரெண்டுத்தையும் ஃபில் பண்ணிடுறேன். 4s2, 4pயே இல்லை. ஸோ இங்கே 0 எலக்ட்ரான். சரியா? மூணாவது ஸ்டெப் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஈனியின் தன்மை. ஈனி இங்கே யார்? CO, carbonyl ஈனி. இது எப்படியாப்பட்ட ஈனி? அது இந்த மைய உலோக அயனியோட எலக்ட்ரான்களை ஏதாவது பண்ணுமா? அதுதான் இந்த பாயிண்ட்டுக்கான அர்த்தம். இப்போ இந்த வரிசையை பாருங்க, இதுக்கு நிறமாலை வேதி வரிசைன்னு பேர். இதில் CO எங்கே இருக்கு பாருங்க, இங்கே இருக்கு. ஸோ எல்லா ஈனிகளில் ரொம்ப வலிமையான ஈனி இது அப்படின்னு தான் இந்த வரிசை சொல்லுது. சரியா? அப்போது ஈனியின் தன்மையில் நம்ம அதை தான் சொல்லணும். CO அதான் ஈனி. இவர் ஒரு வலிமையான ஈனி, வலிமையான ஈனி, இது ஒன்று சொல்லணும். அப்போ வலிமையான ஈனி என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே 3Dயில் இருக்கிற எலக்ட்ரான்களையும் 4sல இருக்கிற எலக்ட்ரான்களையும் இணை செஞ்சிருவார். இணை செஞ்சிருவாருன்னா என்ன அர்த்தம்? ஒன்றாக்கிடுவார், பேராக்கிடுவார், ஜோடி ஜோடியாக ஆக்கிடுவார்.
ஸோ அடுத்த பாயிண்ட், ஈனியோட முன்னிலையில் இந்த மைய உலோக அயனியின் அணுவின் வெளிக்கூட்டு ஆர்பிட்டால்கள் எப்படி இருக்குது? இப்போ அதே ஆர்பிட்டால்கள் தான் இருக்கும். ஸோ நான் 5 ஆர்பிட்டாலை போட்டுடுறேன். 1, 2, 3, 4, 5. இது 1, இது 3. என்ன ஆகும்? ஈனி வந்த உடனே இங்கே இருக்கிற எலக்ட்ரான்கள் இணை செய்யப்பட்டுடும். அப்போ இணை செய்யப்பட்டுடுச்சுன்னா பாருங்கள், இங்கே ஒரு 8, இது ஒரு 2, மொத்தம் 10. 10ம் இணையாக இருக்கும், பேராக இருக்கும். ஸோ போட்டுடுறேன். இப்போ இது என்னது? இது 3d. இது என்னது? 4s. இது 4p. இப்போ முன்னாடி ஈனி வர்றதுக்கு முன்னாடி அங்கே 2 எலக்ட்ரான் இருந்துச்சு. ஈனி வந்த பிறகு வலிமையான ஈனி அப்படிங்கிறதுனால எல்லா எலக்ட்ரானும் பேர் ஆயிடுச்சு. அப்போ 3Dயில் 10 எலக்ட்ரான் வந்துடுச்சு. 4s 0வாக இருக்குது, 4p 0வாக இருக்குது. இப்போது எலக்ட்ரான்கள் இணை செய்யப்பட்டுடுச்சு அப்படின்றத பார்த்தோம். அடுத்தது என்னென்னா, ஈனி இப்போ உள்ளே வரப்போகிறாரு. உள்ளே வந்து மைய உலோக அணுக்கிட்ட எலக்ட்ரான்களை ஒரு ஒரு ஈனியும் ரெண்டு ரெண்டு எலக்ட்ரானை கொடுக்க போகிறாங்க. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இது ஒரு காலி ஆர்பிட்டால், 3 காலி ஆர்பிட்டால் இருக்குது இங்கே. இப்போ ஆக்சுவலாக எத்தனை ஈனிகள் வரப்போகிறாங்க? NiCO4. அப்போ 4 ஈனிகள் வரப்போகிறாங்க, ரைட்டா? அப்போ 4 ஈனிகள் கொடுக்குற எலக்ட்ரான்களை வாங்கி வச்சுக்கிறதுக்கு 4 காலியான ஆர்பிட்டால்கள் மைய உலோக அயனிக்கிட்ட இருக்கணும். 4 இருக்குது. பட் என்னென்னா இதோட ஆற்றலில் வித்தியாசம் இருக்கு இல்லையா? இந்த கேப் போட்டிருக்கோம் பாருங்கள். எதுக்கு இந்த கேப்பு? இவரோட ஆற்றல் வேறு, இவரோட ஆற்றல் வேறு, இவரோட ஆற்றல் வேறு. அப்போ உள்ளே வர்ற ஈனிகள் எந்த ஆர்பிட்டாலுக்கு எலக்ட்ரானை கொடுத்து பிணைப்பை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு பிரச்சனை வரும் இல்லையா? அதனால் மைய உலோக அணு என்ன பண்ணுது, அதோட காலியான 4 ஆர்பிட்டால்களை இனக்கலப்பில் ஈடுபடுத்துது. சரியா? ஸோ ஒரு எஸ், ஒரு எஸ், ஒரு எஸ், 3 பி ஆர்பிட்டால் இனக்கலப்பில் ஈடுபடுது. அப்போ இங்கே என்ன இனக்கலப்பு நடக்கும்? sp3 இனக்கலப்பு நடக்குது. அப்போ நம்ம அணைவு எண்ணையும் சேர்த்து சொல்லிடணும். அணைவு எண், அணைவு எண்ணா மைய உலோக அயனி கூட பிணைப்பை ஏற்படுத்துகிற வழங்கி அணுக்கள், வழங்கி அணுக்களின் எண்ணிக்கை அது 4. அதனால தான் 4 ஆர்பிட்டால்கள் இனக்கலப்பில் ஈடுபடுது. இங்கே sp3 இனக்கலப்பு. இப்போ ஈனி உள்ளே வந்துடுறாரு, இனக்கலப்பு நடந்து போச்சு. இப்போ மைய உலோக அணுவோட இனக்கலப்பு ஆர்பிட்டால்கள் எப்படி இருக்கும்? இது 5 ஆர்பிட்டாலையும் நீங்கள் அப்படியே போட்டுடணும். ஏன்னா அவர் ஒன்றுமே டிஸ்டர்ப் ஆகலை.
3d இது. இப்போ இவங்க இனக்கலப்பில் ஈடுபடுறாங்க, அப்போ அவங்கள சேர்த்து எழுதணும். சரியா? ஸோ அதுதான் இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியம். 4 ஆர்பிட்டால்கள் இனக்கலப்பில் ஈடுபடுது. அப்போ இனக்கலப்பு அடைஞ்ச பிறகு அவங்களோட ஆற்றல்லாம் சேமாக ஆகிடும், ஒன்றாயிடும். அதனால அவங்கள ஒன்றா சேர்த்து எழுதணும். இவங்க வந்து sp3 இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்கள். 3Dயில் எத்தனை எலக்ட்ரான் இருந்துச்சு அதை அப்படியே போட்டுடலாம். 3Dயில் 10 எலக்ட்ரான். இப்போ sp3 இனக்கலப்படைந்த ஆர்பிட்டால்களில் இந்த 4 CO-வும் வந்து ஒரு ஒருத்தரும் ரெண்டு ரெண்டு எலக்ட்ரானை கொடுப்பாங்க. ஸோ அதுதான் இதை மீன் பண்ணுது. sp3 இனக்கலப்புனா கண்டிப்பாக வடிவம் நான்முகி வடிவம், நான்முகி. அடுத்தது இங்கே தனித்த எலக்ட்ரான்கள் எத்தனை இருக்குன்னு பார்க்கணும். எதுவுமே இல்லை பாருங்கள். அப்போ தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை n is equal to 0. தனித்த எலக்ட்ரான்கள் இல்லாததுனால இதுக்கு காந்த பண்பு இருக்காது. அதை எப்படி சொல்கிறது? டயாகாந்த தன்மை உடையது. இப்போ எப்போவுமே லாஸ்ட் ஸ்டெப்பில் காந்த திருப்பு திறன் கண்டுபிடிக்கணும். மியூ எஸ். எஸ்ஸுனா ஸ்பின்னு, ஸ்பின்னுனா தனித்த எலக்ட்ரான்களோட சுழற்சியினால் உருவாகுது அப்படின்னு அர்த்தம். This is equal to root of n into n plus 2. இங்கே n என்னது? 0. ஸோ 0ன்னு நீங்கள் சப்ஸ்டியூட் பண்ணுங்களேன், மியூ எஸ் என்ன வரும்? ஈக்குவல் டு 0ன்னு தான் வரும். ஸோ காந்த திருப்புத்திறன் 0. இதே மாதிரி தான் மற்ற அணைவு சேர்மங்களுக்கும் நம்ம இந்த இணைதிற பிணைப்பு கொள்கையை பயன்படுத்தி இனக்கலப்பு, வடிவம், தனித்த எலக்ட்ரான்களின் எண்ணிக்கை, காந்த பண்பு, காந்த திருப்புத்திறன் எல்லாத்தையும் கண்டுபிடிக்க முடியும்.